வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா குபோட்டா டிராக்டரும் கர்த்தார் பேலரும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குபோட்டாவில் M U five five zero one ஐம்பத்தி ஐந்து ஹெச்பி டிராக்டருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டாயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கர்த்தார் பேலர் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரும் பேலரும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அருகில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கும் பேலருக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டரும் பேலரும் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது.